வணக்கம் தங்கம்மா. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா நான் வந்து அவங்கள உண்மையா லவ் பண்ணேன், உண்மையா நேசிச்சேன், அவங்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்க்கா, அந்த அளவுக்கு நான் அவங்களை வந்து நான் லவ் பண்ணேன், ஆனா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தங்கம்மா, தங்கம்மா அப்படிங்கிறது பையனும் சரி பொண்ணும் சரி ரெண்டு பேத்துக்குமே தான். தங்கம்மா, உங்க கூட வாழ்றதுக்கு அவங்களுக்கும் கொடுப்பனை இல்லை, சரியா? இந்த அன்பான பாசமானவங்க கூட வாழ்றதுக்கு அவங்களுக்கு கொடுப்பனை இல்லை. அதுக்காக நம்ம மனம் நொந்து போய் என்ன பண்றது, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு இதை விட அழகான ஒரு ஃபேமிலி உங்களுக்காக காத்திருக்கு. உங்க கூட பிறந்தவங்க அம்மா அப்பா தம்பி தங்கச்சி எவ்வளவு பேர் அழகா இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்க. அவங்க என்றாவது ஒரு நாள் கண்டிப்பா நினைச்சு பார்ப்பாங்க, அவங்கள நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நினைச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி நீங்க நல்லபடியா கல்யாணம் கட்டி சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழுங்க, சரியா? அதான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சரியான.